ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, கடவுள் இந்த உலகினை படைத்தார். இந்த படைத்த உலகில் மனிதர்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மனிதனாக வாழும் நாம் இந்த உலகில் கடவுளை தேடி அலைகின்றோம். ஆனால் கடவுள் சொல்லும் ஒரே ஒரு வார்த்தை என்னவென்றால், நான் உன்னுள்ளே இருந்து ஆடுகையில் நீ ஏன் வெளியே என்னை தேடுகிறாய் என்று சொல்கின்றார். அதனால் நம்முள்ளே நாம் தேடும்போது இறைவன் நமக்கு அருள் புரிவார். இந்த நிலை வரும் வரை நாம் தேடிதான் அலைய வேண்டும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.